வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம திருக்குறளோட 101வது அதிகாரத்தை முடிக்க போகிறோம். வாங்க இந்த அதிகாரத்தோட 6வது குறளை பார்க்கலாம். ஏதம் பெருஞ்செல்வம் தான் துவ்வான் தக்காருக்கு ஒன்று ஈதல் இயல்பு அலாதான். இன்னொரு தடவை, ஏதம் பெருஞ்செல்வம் தான் துவ்வான் தக்காருக்கு ஒன்று ஈதல் இயல்பு அலாதான். இதோட பொருள் என்னன்னு பார்த்தா, தானும் அனுபவிக்காம தகுதியாக இருக்கிறவங்களுக்கு அனுபவிக்கிறவங்களுக்கு அந்த செல்வத்தையும் கொடுக்காம எந்த ஒரு பொருளையுமே மற்றவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்ற குணமே இல்லாதவன் அந்த செல்வத்துக்கே அவன் நோயாக கருதப்படுவான்னு இந்த குறளில் சொல்கிறாங்க. இந்த அதிகாரத்தோட 7வது குறள், அற்றாருக்கு ஒன்று ஆற்றாதான் செல்வம் மிக நலம் பெற்றால் தமியள் மூத்தற்று. இன்னொரு தடவை, அற்றாருக்கு ஒன்று ஆற்றாதான் செல்வம் மிக நலம் பெற்றால் தமியள் மூத்தற்று. இதோட பொருள் என்னன்னு பார்த்தா, வறியவருக்கு, அதாவது ரொம்ப வறுமையில் இருக்கக்கூடிய ஒருத்தருக்கு உதவாமல் இருக்கிற செல்வம் எப்படிப்பட்டதுன்னு நம்ம யோசிச்சா, ரொம்ப ரொம்ப அழகாக புத்திசாலித்தனமாக இருக்கக்கூடிய பெண் ஒருத்தி மணம் செய்து கொடுக்கறதுக்கு, அதாவது திருமணம் செய்து கொடுக்கறதுக்கு ஆள் இல்லாமல் இருக்கிறதுனால கணவன் இல்லாமல் தனியாளாகவே இருந்து முதுமையை அடைஞ்சு இறந்து போகிற மாதிரி இந்த செல்வமும் யாருக்குமே பலன் இல்லாமல் அழிஞ்சு போகும்னு இந்த குறளில் சொல்கிறாங்க. இந்த அதிகாரத்தோட 8வது குறள், நச்சப்படாதவன் செல்வம் நடு ஊருள் நச்சு மரம் பழுத்து அற்று. இன்னொரு தடவை, நச்சப்படாதவன் செல்வம் நடு ஊருள் நச்சு மரம் பழுத்து அற்று. இதோட பொருள் என்னன்னா, நடு ஊருக்குள்ள ஒரு மரம் விஷத்தன்மையோட இருக்கு. அந்த விஷத்தன்மையால மற்ற மரங்களோட பழம் எல்லாமே பழுத்திருக்கு அப்படின்னா அந்த பழத்தை நம்மளால உபயோகிக்க முடியுமா? அதே மாதிரி தான் வறியவர்களுக்கு, வறுமையில் இருக்கிறவங்களுக்கு பக்கத்துலேயே செல்வம் இருந்தும் அதை கொடுக்காம கொடுக்கறதுக்கு விரும்பாமல் இருக்கக்கூடியவர்களோட செல்வமும் இந்த மரத்தை போன்றதுன்னு இந்த குறளில் சொல்கிறாங்க. இந்த அதிகாரத்தோட 9வது குறள், அன்பு ஒரு ஈ தன் சென்று அறம் நோக்காது ஈட்டிய ஒன் பொருள் கொள்வார் பிறர். இன்னொரு தடவை, அன்பு ஒரு ஈ இத்தன் செற்று அறம் நோக்காது ஈட்டிய ஒன் பொருள் கொள்வார் பிறர். இதோட பொருள் என்னன்னா, எவன் ஒருவன் சுற்றி இருக்கிறவங்க யார்கிட்டயுமே அன்பு இல்லாமல் தன்கிட்ட இருக்கிற செல்வத்தை வச்சு தானும் மகிழ்ச்சியாக இல்லாமல் அதை அனுபவிக்காமல் மற்றவங்களுக்கு கொடுத்தும் உதவாமல் எந்த ஒரு தர்ம சிந்தனையும் தர்ம நெறியையும் செய்யாமல் ரொம்ப சிறந்த பொருளாக அவன் வச்சுட்டு இருந்தா கூட அதுக்கு எந்த ஒரு பயனுமே இருக்காதுன்னு இந்த குறளில் சொல்கிறாங்க. இந்த அதிகாரத்தோட 10வது குறள், சீருடை செல்வர் சிறு துணி மாறி வரங்கூர்ந்து அணையது உடைத்து. இன்னொரு தடவை, சீருடை செல்வர் சிறு துணி மாறி வரங்கூர்ந்து அணையது உடைத்து. இதோட பொருள் என்னன்னா, தான் வச்சிருக்கக்கூடிய செல்வத்தை மற்றவங்க வாழறதுக்கு கொடுக்கக்கூடிய வள்ளல் தன்மை உடைய செல்வந்தர் யாராவது இருந்தாங்க அப்படின்னா அவங்க கொஞ்சமாக வறுமையில் மாட்டிக்கிட்டா கூட அது மழையே இல்லாமல் பூமி வறண்ட மாதிரி அப்படி ஒரு துன்பத்தை மக்களுக்கு கொடுக்கும்னு இந்த குறளில் சொல்கிறாங்க. இந்த அதிகாரம் இதோட முடிஞ்சது. அடுத்த அதிகாரத்தை நம்ம நாளைக்கு ஆரம்பிக்கலாம். நன்றி.